கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் தேவார பாடல் பெற்ற 276 தலங்களுக்கும் பயணிக்கின்றேன். இப்போ நம்ம நாகை மாவட்டத்தில் தான் இருக்கோம். இன்று காவிரி வடகரை தலங்களுள் 22வது தலம் அன்னியூர், பொன்னூர் என்றெல்லாம் போற்றப்படும் தலம். இது எங்கே இருக்கிறது? மயிலாடுதுறையிலிருந்து 5-6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பழம்பெரும் தலம். இறைவனுடைய பெயர் அக்னிபுரீஸ்வரர்ன்ற பெயர். இன்னொரு பெயரும் உண்டு, ஆபத் சகாய ஈஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. அம்பிகைக்கு பிருகநாயகி, பெரியநாயகி என்றெல்லாம் போற்றப்படும் பெயர்கள் உண்டு. இந்த இருவரும் சேர்ந்து பல அருளிச் செயல்களை புரிந்த தலம். சரி, இறைவனுக்கும் இறைவிக்கும் ஏற்றம் இல்லையான்னு பார்த்தா இவர்களுடைய திருக்குமாரன் முருகப்பெருமானும் இங்கே ஏற்றம் மிக்கவர். வள்ளி தேவயானையோடு இருக்கும் முருகப்பெருமான் ஒரு சில ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா வினோத மூர்த்தமா இருப்பார். அருணகிரியார் சொல்வார் வினோதனேனு முருகப்பெருமானை. அப்படி சில ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்பவே வினோதமா சங்கு சக்கரம் கையில் தாங்கி, சில ஆலயங்களில் வில்லேந்தி இப்படிலாம் இருக்கக்கூடிய அழகு மூர்த்தங்களுள் ஒரு மூர்த்தமாக இந்த ஆலயத்தில் காதில் பெரிய வளையம் அணிந்து இருக்கின்றார் முருகப்பெருமான். பொதுவாக குண்டலம் அணிந்திருப்பார். இந்த ரொம்ப அழகா ரிங் போட்டிருப்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு வளையம் அணிந்த கோலத்தில் முருகப்பெருமான் நம்முடைய தமிழ் கடவுள் அழகாக காட்சியளிக்கின்றார். வருணன், ஹரிச்சந்திரன் இவர்களெல்லாம் வணங்கிய தலம். சூரியனும் போற்றும் தலம். பொதுவா சூரியனுக்கும் அவருடைய மகனாம் சனிக்கும் சனி பகவானுக்கும் ஆகாதுன்ற கருத்து உண்டு. ஆனா இந்த இடத்துல சூரியனும் சனி பகவானும் அருகே அருகே இருக்கிறார்கள். அவர்கள் கூடவே பைரவரும் இருக்கார். வேகமூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பைரவர். இப்ப எனக்கும் இன்னொருவருக்கும் ஒரு பிரச்சனைனா எங்க ரெண்டு பேருக்குமே பொதுவான தலைவர் இருந்தார். அவர் அருகாமையில் இருக்கும் பொழுது எங்கள் பிரச்சனையை நாங்க பேசிக்க மாட்டோம் இல்லையா? அது மாதிரி தான் சூரியனும் சனி பகவானும் ஒற்றுமையோடு இருக்கும் தலம். சனி தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த தலத்திற்கு வந்தால் இறைவன் அதிலிருந்து நமக்கு விடுதலை அளிப்பார் என்பது திண்ணம். சூரியன் இறைவனை போற்றும் விதமாக பங்குனி மாதத்தில் இறைவன் மீது தன்னுடைய ஒளி கரங்களை அழகாக காண்பிக்கின்றார். தாரகன்ற அசுரன் அவனை அழிப்பதற்காக சிவபெருமானிடம் தேவர்கள் மன்றாடுகிறார்கள். அப்ப முருகன் என்ற ஒரு அற்புத கடவுள் வருவான் அழிப்பான்னு சொன்னார். சொன்னவர் பார்வதியாக அம்பிகையை பிறக்க அனுப்பிவிட்டு தான் தட்சிணாமூர்த்தி கோலம் கொண்டு யோகத்தில் இருந்தார். ரொம்ப காலமா யோகத்திலிருந்து இறைவன் எழுந்துக்கல. உடனே தேவர்களுக்கு எப்பத்தான் முருகன் வருவானோ தெரியலையே, இவ்வளோ கொடுமையா இருக்கே, தாரகாசூரன் நம்மை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துறான், பத்மாசூரன், இப்படிலாம் அந்த சூரர்கள் கூட்டம். உடனே தங்களுடைய கூட்டத்தில் இருந்த மன்மதனை இறைவனிடம் அனுப்பி, நீ போய் கேளு, ஏன்னா இறைவனுக்கு கொஞ்சம் அம்பிகையின் மீது காதல் அன்பு வந்தாதானே இருவரும் சேர்ந்து முருகனை தருவார்கள் என்று காதல் கடவுள்னு போற்றப்படும் மன்மதனை அனுப்புகிறார்கள். அவர் தன்னுடைய வில்லில் இருக்கும் அந்த ஒரு மலர் அம்பினை இறைவன் மீது தொடுக்கிறார். காமமும் காதலும் அன்பும், அன்பு இருக்கும், ஆனா காமமும் காதலுக்கும் கைலாயத்தில் இடம் கிடையாது. காமம் புகமுடியா இடம் கைலாயம். அந்த அருளாளர்களுக்கும் ஞானிகளுக்கும் காமம் என்ற எண்ணம் வரக்கூடாதுன்றதுனாலதான் காமாட்சியும் மன்மதனிடத்தில் இருக்கும் அந்த கரும்பு வில்லையும் புஷ்பபானத்தையும் வச்சிருக்கா. எதனால அம்பிகை வச்சிருக்கானா, இந்த மன்மதன் அவளுடைய பக்தர்கள் மீது அப்படியே மலர் கணையை போட்டா இவ தடுக்கணும் இல்லையா, என்ன மன்மதா என்னுடைய அன்பர்கள் மீது இதையெல்லாம் கொடுக்கிறையா, இந்த சிற்றின்பம் எல்லாம் அவர்களுக்கு கூடாது என்று அவர்களை காக்கும் விதமாகத்தான் காமாட்சியானவள் அவளும் அந்த கரும்பு வில் மலர் அம்புகளை வைத்திருக்கின்றாள். கைலாயத்திற்கு சென்றான் யார்? மன்மதன். அம்பிகை குழந்தையா இங்க பார்வதியா வளருகிறாள். இறைவன் யோகத்தில் இருக்கிறார். தேவர்களுக்காக தன்னுடைய மலர் அம்பினை இறைவன் மீது எய்த உடனே அவர் தன்னுடைய நேத்திரத்தை திறக்கின்றார். காமம் புகாத இடம். உடனே மன்மதன் எரிந்து சாம்பலாகின்றான். அதனால அவனுடைய மனைவியாம் ரதி தேவி ரொம்ப உருகி இறைவனிடம் வேண்டிய தலம் இது. அதனால அவளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்து பார்வதி பரமேஸ்வரன் திருமணத்து நாளன்று, அந்த பங்குனி உத்திரம் அன்று அவனுக்கு உயிர் கொடுக்கின்றார் இறைவன். அதனால இந்த இடத்திற்கு வந்தால் தீராத வியாதிகள், இனி பிழைக்க மாட்டார்கள் என்று சொன்னவர்களுக்கு எல்லாம் கூட இறைவன் கருணை செய்யும் ஆற்றல் உள்ளவன் என்றால் அது இந்த தலம்தான். அதனால இந்த தலம் அன்னியூர் என்று சொல்லப்படும் இந்த தலத்தில் இறைவன் ரொம்ப ரதியினுடைய வேண்டுதலுக்காக மன்மதனுக்கு உயிர் கொடுத்தார். இந்த தலத்தில் தட்சிணாமூர்த்தியும் விசேஷம். இரட்டை தட்சிணாமூர்த்திகள் உள்ள தலம். பொதுவா திருக்கோயில்ல கோஷ்டத்துல ஒரு தட்சிணாமூர்த்தி இருப்பார். ஆனா இங்க ரெண்டு தட்சிணாமூர்த்தி. ஒன்று திருக்கோயிலில் இருக்க வேண்டிய ஒரு தட்சிணாமூர்த்தி, இன்னொருத்தர் மேதா தட்சிணாமூர்த்தி. அவருடைய திருவடியில நந்தியம் பெருமான் இருக்கார். பொதுவா தட்சிணாமூர்த்தினா யார் இருப்பார்கள்? சனகாதி முனிவர்கள் புடைசூழ இருப்பார். ஆனா இந்த தட்சிணாமூர்த்தியின் திருவடி கீழே நந்தியம் பெருமார் இருக்கார். இது ரொம்ப விசேஷமான குரு தலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்? காமனுக்காக அவர் தன்னுடைய நேத்திரத்தை திறந்து அவனை அழித்தாலும் ரதிக்காக காமனை கொடுத்தார் இல்லையா? அந்த தட்சிணாமூர்த்தி நமக்காக ஞானத்தை கொடுக்க காத்திருக்கின்றார். அதனால நாம் அனைவருமே இந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். ஆபத்து என்றால் ஓடி வந்து அருளக்கூடியவர் ஆபத் சகாய ஈஸ்வரர். இந்த ஆலயத்து பெருமானும் பெருமாட்டியும் நமக்கு எல்லா வளத்தையும் தரட்டும். மேன்மைக்குள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.